ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் பால் ரொட்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப கிரிப்ஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். பானிபூரி மாதிரி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பால் ரொட்டி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு இட்லி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இட்லி அரிசி ஒரு 3 கப் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இட்லி அரிசி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு தேங்காயும் போடலாம், கொஞ்சம் கூட கூட போடலாம், உங்கள் விருப்பம். தேங்காய் எடுத்துகிட்டு ரெண்டையும் இட்லி அரிசி 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அதை மிக்ஸி ஜாரில் ஒரு தடவை அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை அரைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தேங்காவையும் சேர்த்து கொர கொரப்பாக நல்லா கெட்டியாக அரைச்சிக்குங்க. அரைச்சிக்கிட்டு உப்பு கொஞ்சமாக போட்டு எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்தா பால் ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே சில பேர் வேறு மெத்தடில் செய்வாங்க. அது பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை களைஞ்சி காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி அந்த மாதிரி வெறும் தேங்காய் பாலை எடுத்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப வேலையாகவும் இருக்கும், ரொம்ப ரிஸ்க்காகவும் இருக்குது. இது வந்து சட்டுன்னு டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருந்தா கூட டக்குன்னு ஒரு கைப்பிடி அரிசியை தனியாக எடுத்துகிட்டு கூட இந்த ரெசிபி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது அன்னைக்கு மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படி கூட கிடையாது. அடுத்த நாள் வச்சிருந்து சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.